எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
சூர்யா.
சொல்லுங்கம்மா.
வேலையா இருக்கியாப்பா? வேலையா இருக்குன்னா சொல்லுப்பா, அப்புறமா வந்து நான் பேசுகிறேன்.
ஆமாம்மா, 2 நாளா கொஞ்சம் கூட மெயில்ஸ் கூட செக் பண்ணாமே இருந்தேனா அதான் பார்த்துட்டு இருக்கேன். என்னன்னு சொல்லுங்கம்மா, அவ்வளோ ஒன்றும் பிஸிலாம் இல்லை, சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம கார்த்திக் கல்யாணத்துக்குன்னு வந்தோம், வந்து கூட கொஞ்ச நாள் ஆயிடுச்சுல. நேற்றே கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சுலப்பா, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாமா? ம், வீட்டுக்கு கிளம்புறாங்களா? அப்போ
ஆ சரிம்மா, அதுக்கு என்ன, நாம நாளைக்கு கிளம்பலாமாம்மா? ஏன்னா கார்த்திக் கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் இங்க இருந்துட்டு நாளைக்கு மார்னிங் கிளம்பிடலாம், சரியா?
ம் சரிப்பா. அப்புறம் இன்னொரு விஷயமும் உன்கிட்ட பேசணும்ப்பா.
சொல்லுங்கம்மா.
இல்லைப்பா சூர்யா, உன் ஃப்ரெண்டு கார்த்தி, அவனுக்கும் இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. நீயும் முன்னாடி இருந்தே என்கிட்ட சொல்லிட்டு தான் இருந்த, கார்த்திக் கல்யாணம் ஆகாமல் நானும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேமா, கார்த்திக் ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சதுக்கப்புறம் தான் கல்யாணத்தை பற்றி நான் யோசிப்பேன்னு சொல்லிட்டே இருந்தேன். இப்போ தான் உன் ஃப்ரெண்டு கல்யாணம் ஆயிடுச்சுல்லப்பா, நீ ஏன் கல்யாணத்தை பற்றி யோசிக்கக்கூடாது? என்னது, அண்ணாக்கு கல்யாணம் ஆகாமல் இவர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னாரா? அம்மா என்ன சொல்லிட்டு இருக்காங்க?
அம்மா, அது இப்ப என்னம்மா அவசரம்? இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே. இப்பதானே அவனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, கொஞ்ச நாள் போகட்டுமா?
என்னடா இப்படி சொல்லிட்டு இருக்க? நீ தானே சொன்ன என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் ஆகாம நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேமா, அவன் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கான், அவன் கஷ்டம்லாம் போகணும், அவனை பார்த்துக்கிற மாதிரி ஒரு நல்ல பொண்ணு அமையணும், அதுக்கப்புறம் என் கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறேன்னு சொல்லி வச்சிருந்த. அதனால தான் அம்மா இத்தனை நாளாக உன்கிட்ட உன் கல்யாணத்தை பற்றி பேசவே இல்லை. ஏன்னா கார்த்திக்கும் எனக்கு ஒரு பையன் மாதிரி தான், அவனோட வாழ்க்கை நல்லா அமையணுன்றதுக்காக தான் நானும் இத்தனை நாளாக பொறுமையாக இருந்தேன். ஆனால் அம்மாக்கும் ஆசை இருக்கும்லப்பா, உனக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி பார்க்கணும், என் வீட்டுக்கும் ஒரு மருமக வரணும்னு எனக்கு ஆசை இருக்காதா சொல்லு? ஏன்னா நீ இருக்கிறது ஒத்த புள்ளப்பா எனக்கு. அப்படிங்கிறப்போ மருமகளை தானே மகளாக நினைக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்கும். சின்ன வயசுலேருந்து மகளுக்கு மகளுக்கு நிறைய சேர்த்து வச்சேன், அது எல்லாத்தையும் என் மருமகளுக்கு தானே கொடுக்க முடியும். ஏன்ப்பா இப்படி பண்ணுற? சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கலாம்ல, ஒரு நல்ல முடிவாக எடுப்பா தம்பி.
அம்மா, நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுதுமா. ஆனா எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்களேன். இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேண்டாமா, இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஆகட்டுமே.
இங்கே பாரு சூர்யா, அம்மாக்கும் ஆசை இருக்கும்லப்பா, அம்மாவை பற்றியும் நீ கொஞ்சம் நினச்சி பார்க்கணும்ல.
அம்மா, நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லலையே, கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும். நானே வந்து உங்ககிட்ட சொல்றேம்மா.
சரி, எவ்வளோ நாள் டைம் வேணும்னு நினைக்கிற? அதையாச்சும் சொல்லு என்கிட்ட.
என்னம்மா இப்படிலாம் கேட்டா நான் என்ன சொல்றது?
சரி, அப்புறம் என்னப்பா, நீ தான் டைம் வேணும்னு கேட்குற. உன் ஃப்ரெண்டு கல்யாணம் வரையும் என்கிட்ட கேட்ட. சரி, இத்தனை நாளாக உன்கிட்ட நான் கல்யாணத்தை பற்றி பேசினேனா? இல்லையே. இப்போ உன் ஃப்ரெண்டுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தான் இப்போ நான் கேட்குறேன். இப்போ கேட்டால் திரும்பவும் எனக்கு டைம் வேணும்னு சொல்கிற. சரி, அதுதான் எவ்வளோ நாள் டைம் வேணும்னு சொல்லு. அதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் பொண்ணு பார்க்க ஆரம்பிக்க போகிறேன். ஒருவேளை நீ அப்பயும் ஒத்துக்கலைன்னா நான் இதை பற்றி கார்த்திக் கிட்ட பேசினாதான் சரி வரும்.
அம்மா, இதை பத்தி அவன்கிட்ட எல்லாம் எதுவும் கேட்காதீங்க. அவன்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா போதும், இப்பவே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருவான். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அதனால தான்ப்பா அவன்கிட்ட சொல்லணும்னு சொல்கிறேன். நீ என் பேச்சை கூட மீறுவ, ஆனால் உன் ஃப்ரெண்டு ஒன்று சொன்னால் கேட்காம இருக்க மாட்டல்ல, அதனால உன் ஃப்ரெண்டுக்கிட்டே நான் பேசிக்கிறேன்.
அம்மா ப்ளீஸ், இப்ப அதை பத்தி எதுவும் பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன். எனக்கு இப்ப கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்ல, நானே சொல்றேம்மா. அது
சரி சூர்யா, இவ்வளோ நேரம் நீ சொல்கிறத நான் கேட்டேன்ல, அம்மாவால் இதுக்கு மேலெல்லாம் பொறுமையாக இருக்க முடியாது. உனக்கு இன்னும் 2 மாதம் டைம் கொடுக்குறேன். அது வரையும் நீ எந்த பதிலும் சொல்லாமல் இருந்தீன்னா அதுக்கு நானே முடிவெடுக்க வேண்டியதாக இருக்கும், சொல்லிட்டேன். ஒருவேளை நீ யாரையாச்சும் ஆசைப்பட்டாலோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருன்னு சொல்லு, அந்த பொண்ணையும் உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். என் பையன் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். லவ்வுக்கு அகைன்ஸ்டெல்லாம் இந்த அம்மா கிடையாது, உனக்கே தெரியும்ல. ஒருவேளை நீ யாரையாச்சும் விரும்புறேன்னா சொல்லுப்பா, அந்த பொண்ணை கூட நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இந்தா உனக்கு இங்கே காஃபி வச்சுட்டு போகிறேன், காஃபி குடிச்சிட்டு வேலையை பாரு.
சோ அம்மா வேற இப்ப கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இத்தனை நாளா அதை பத்தி பேசாம இருந்தாங்க. இப்ப என்னன்னா கார்த்திக் கிட்டே பேசுறேன்னு சொல்றாங்க. கார்த்திக் கிட்ட சொன்னா கண்டிப்பா கார்த்தி அடுத்த ஸ்டெப் எடுக்க வைக்க ஆரம்பிச்சிருவான். அவனுக்கு இந்த விஷயம் போறதுக்குள்ள நான் எப்படியாச்சும் கையில சமாதானப்படுத்தணும். கயல் முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும்ல. இப்ப நான் என்னதான் பண்றது சொல்லு?
அது நீங்களும் அத்தையும் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். நாளைக்கு வீட்டுக்கு போறீங்களா என்ன?
ஆமா, நீ அம்மா என்கிட்ட பேசின எல்லாத்தையுமே கேட்டியா இல்ல இப்பதான் வந்தியா?
அது நான் எல்லாமே கேட்டுட்டேன். நான் ஒன்று கேட்கட்டுமா?
ம்,
இல்லை, நீங்களும் அத்தையும் பேசிட்டு இருந்தது எல்லாமே நான் கேட்டேன். அத்தை சொன்னாங்களே, அண்ணாக்கு கல்யாணம் ஆகிற வரையும் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க, அதை பற்றி எந்த இதுவும் பேசக்கூடாதுன்னுலாம் அத்தை கிட்ட சொல்லியிருக்கீங்க. ஏன் அப்படி சொன்னீங்க? அது ஏன் கேட்குறேன்னா, ஒருவேளை அண்ணாக்கு இன்னும் கல்யாணம் லேட் ஆச்சுன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? அது வரையும் நீங்கள் இப்படியே இருக்க முடியுமா என்ன?
நான் இருந்திருப்பேன்.
என்ன?
கயல், உனக்கே நல்லா தெரியும், சின்ன வயசுலேருந்து நானும் அண்ணாவும் எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு. இப்போ வரையுமே அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். உனக்கு ஒன்று தெரியுமா, அவனோட கல்யாணம் நின்ன அப்புறம் கூட என்கிட்ட அவன் வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கூடா மச்சான் தான் என்கிட்ட சொன்னான். ஆனால் அப்பவே நான் அவனை திட்டி என்னால் உனக்கு கல்யாணம் ஆகாமல் பண்ணிக்க முடியாதுடான்னு அவன்கிட்ட அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக பேசினேன். அவனோட எல்லா சுச்சுவேஷன்லையும் நான் கூடயே இருந்திருக்கேன் கயல். அவன் ஃபீல் பண்ணது எல்லாம் உங்க யாருக்கும் தெரியாதது கூட எனக்கு தெரியும். அவன் எந்த அளவு எவ்வளோ ஃபீலிங்ஸ்ல இருந்திருக்கான்னு எனக்கு தெரியும். என்னை தவிர வேற யாருக்குமே தெரியாது கயல். ஏன்னா வீட்லேயும் எல்லார்கிட்டயும் அவனால் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. ஒரு ஃப்ரெண்ட் என்கிட்ட மட்டும்தான் எல்லாத்தையும் அவன் எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கான். அப்படிங்கிறப்போ அவனுக்கு ஒரு நல்ல லைஃப் அமையணும்னு நான் ஆசைப்பட்டது ஒன்றும் தப்பு கிடையாது. உண்மை சொல்ல போனா நான் அப்படி சொன்னனால தான் அவன் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டான். என் கயல், இப்பவும் உனக்கு என் மேல கோபம் போலையா? அப்படியே தான் இருக்கியா? நீயே இப்ப கேட்டல்ல, அம்மா கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறமும் நீ
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே.
கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும். காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.
ஹாய் சூர்யா, எப்போ வந்தீங்க?
இப்பதான்.
சரி சரி, நான் காலையில இருந்து உங்களை பார்க்கணும் தான் தெரியுமா வெயிட் பண்ணேன். இந்த ட்ரெஸ் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறேன், நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு கயல். ஏய் என்ன பண்ற? நகர்ந்து நில்லு, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க? நான் கார்த்திகை பார்க்க தான் வந்தேன். நகரு கயல்.
அட என்ன சூர்யா, நீங்க எதுக்கு எடுத்தாலும் இப்படி பயப்படுறீங்க? வீட்டில் யாரும் இல்லை, எல்லாரும் கீழே தான் இருக்காங்க. இங்கே யாருமே இல்லைல்ல. நான் சுற்றி முத்தி பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். அண்ணாவும் ரூம்ல குளிச்சிட்டு இருக்காரு. அண்ணா வரவும் லேட் ஆகும், அதான் உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
கயல், என்கிட்ட நீ என்ன பேசணும்? முதல்ல நகர்ந்து நில்லு.
அட என்ன சூர்யா இப்படி கேட்குறீங்க? போன வாரம் தானே உங்களுக்கு நான் ப்ரொப்போஸ் பண்ணேன். அப்படி இருக்கப்போ அப்போ வேணா நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம். நீங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டீங்கன்றதுக்காக உங்ககிட்ட நான் பேசாமலோ பழகாமலோ இருக்க முடியுமா? என் காதல் உங்களுக்கு புரிய வைக்கணும்ல, அதுக்காக தான் அப்பப்போ டைம் கிடைக்கிறப்பெல்லாம் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன்.
ஏய் லூசா நீ, உன்கிட்ட போன டைமே சொன்னல, சும்மா திரும்ப திரும்ப அதையே பேசிட்டு இருக்க. அறிவு இருக்கா இல்லையா உனக்கு?
நீங்கள் என்ன சொன்னாலும் என்ன திட்டினாலும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்ககிட்ட வந்து பேசிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கு ஒரு நாள் என் லவ் புரியணும்ல.
கயல், நீ சின்ன பொண்ணு, உன்கிட்ட எத்தனையோ முறை சொல்லிட்டேன் இதெல்லாம் தப்பு தப்புன்னு. நான் உன் அண்ணாவோட ஃப்ரெண்டு அப்படிங்கிறப்ப நானும் உனக்கு அண்ணா முறை தான் வருவேன். இந்த மாதிரி பேசுறதெல்லாம் உங்க அண்ணாக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும்னு தெரியுமா? அவன் எவ்வளவு ஃபீல் பண்ணுவான். கொஞ்சமாச்சும் அதெல்லாம் உனக்கு புரியுதா இல்லையா? இங்க பாரு, இதுக்கப்புறம் இது மாதிரிலாம் என்கிட்ட வந்து பேசுற வேலை வச்சுக்காத. இதுக்கப்புறம் இந்த மாதிரி பேசுனீன்னா உங்க அண்ணா கிட்டே நான் சொல்லிடுவேன், பாத்துக்கோ.
அப்போ ரொம்ப ஹாப்பி எனக்கு.
ஏய் என்னடி சொல்ற?
ஆமா, நானும் உங்ககிட்ட எத்தனையோ முறை என் லவ்வை சொல்லி பார்த்துட்டேன், உங்களுக்கு தான் புரியவே மாட்டேங்குதே. அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பா நீங்க அண்ணா கிட்ட தான் சொல்லுவீங்கன்னா எனக்கு ஹாப்பிப்பா. நீங்க சீக்கிரமா போய் அண்ணா கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா நான் ஆசைப்பட்டது எல்லாத்தையுமே எங்க அண்ணா எனக்கு செய்வாரு. அப்படிங்கிறப்ப உங்களை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு தெரிஞ்சா கண்டிப்பா உங்க கூட என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு. எனக்கு ஹாப்பி தான்ப்பா, சீக்கிரமா போய் சொல்லுங்க.
கயல், உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? உங்க அண்ணா எந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கான்னு உனக்கு தெரியும்ல, தெரிஞ்ச இந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன் உன்ன.
அதெல்லாம் சரிதான், அண்ணாக்காக நான் ஃபீல் பண்றேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ஆனா அதுக்காக உங்ககிட்ட என்னால பேசாம இருக்கணும்னா எப்படி இருக்க முடியும்? ஏன்னா நான் உங்களை லவ் பண்றேன்.
உன்கிட்ட எத்தனை முறை சொன்னாலும் யூஸே இல்ல. நகருடி நகரு.
முடியாது. நீங்க இன்னைக்கு கண்டிப்பா என் லவ்வை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா உங்களை நான் போகவே விட மாட்டேன்.
கயல் விளையாடாத, நகரு, வலிய விடு. யாராச்சும் பார்த்தா கண்டிப்பா தப்பா தான் பேசுவாங்க. நகருன்னு சொன்னேன்.
முடியாது சூர்யா.
சோ, இவகிட்ட எத்தனை முறை சொன்னாலும் எவ்வளவு திட்டினாலும் சொல்ற பேச்சு கேட்கவே மாட்டேன்றா. சூர்யா, கண்டிப்பா உன் மனசுல இவ தான் இருக்காங்கிறது இவளுக்கு தெரியவே கூடாது. தெரியாத இருக்கப்பவே இவ்ளோ பண்றா, தெரிஞ்சதுன்னா இவ சும்மாவே இருக்க மாட்டா. இவளை கொஞ்ச நாள் உன்கிட்ட வராதபடி நீ தான் செஞ்சாகணும்டா. கண்டிப்பா கார்த்தியோட லைஃப் நல்லபடியா செட்டில் ஆகணும். அவன் இவ்ளோ கஷ்டத்துல இருக்கப்போ கண்டிப்பா என்னால லவ்வை பத்திலாம் யோசிக்கவே முடியாது. அதுவும் அவனோட தங்கச்சி இல்ல, இது கண்டிப்பா செட் ஆகாது. கண்டிப்பா வேற வழியே இல்ல. சாரி கயல்.
நானும் உன்கிட்ட எவ்வளவு நேரம் பொறுமையா சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்றத காதுல வாங்குவியா மாட்டியா? கயல், இது தப்பு, தயவு செஞ்சு இங்க இருந்து போ. உங்க அண்ணன் பார்த்தா என்ன நினைப்பான்? நகரடி முதல்ல.
போக மாட்டேனே.
உன்கிட்ட வாயில பேசினாலும் ஆகாதடி உன்ன. நானும் இவ ரொம்ப சின்ன பொண்ணாச்சே, எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பான்னு கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி பொறுமையா உன்கிட்ட எல்லாத்தையும் சொன்னா ஒரு தடவை கூட நான் சொல்றத காதுல வாங்க மாட்டேன்றல. இங்க பாரு, உனக்கு என் மேல வந்திருக்கிறதுக்கு லவ்ன்ற பேரு நீதான் வச்சிருக்க, அது லவ் கிடையாது. நீ சின்ன பொண்ணு, உனக்கு இந்த வயசுல வரதுக்கு லவ் எல்லாம் கிடையாது. இது ஜஸ்ட் அட்ராக்ஷன், அவ்வளவுதான்.
இல்ல சூர்யா, நான் உங்களை லவ் தான் பண்றேன்.
ஏய், அடி வாங்க உனக்கு போதாதடி. திரும்ப திரும்ப சொல்றல, இதுக்கு பேரு லவ் கிடையாது, ஜஸ்ட் அட்ராக்ஷன், அவ்வளவுதான். ஏன்னா நீ சின்ன பொண்ணு, லவ் பண்ற அளவு மெச்சூரிட்டி உனக்கு இன்னும் வரல. இந்த வயசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் வர அட்ராக்ஷன் அவ்வளவுதான், புரியுதா? அதுக்கு பேரு லவ்னு நீயா நேம் வச்சிட்டு இருக்க, அதுக்கு பேரு லவ் கிடையாது.
இல்ல சூர்யா, உண்மையாவே நான் உங்களை லவ் பண்றேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
போ, நீ என் மேல இருக்க லவ்னால என்ன சுத்தல, லஸ்டுக்காக தானே இப்ப என் பின்னாடியே வந்துட்டு இருக்க.
என்ன சொன்னீங்க? என்ன பார்த்தா லஸ்ட்டுக்காக உங்க பின்னாடியே வர மாதிரி இருக்குல்ல? இங்க பாருங்க சூர்யா, உண்மையாவே நான் உங்களை லவ் பண்ணேன். ஆனா என் காதல இவ்வளோ கொச்சப்படுத்திட்டீங்கல்ல. சத்தியமா நீங்க இந்த வார்த்தையை சொல்லுவீங்கன்னு நான் என்னைக்குமே நினைச்சு பார்த்ததில்ல. எத்தனையோ முறை நீங்க என்ன அவாய்ட் பண்ணியிருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருந்தா உங்க பின்னாடியே சுத்தினேன். ஆனா அதுக்கு இப்படி ஒரு பேர் வைப்பீங்கன்னு நான் சத்தியமா நினைச்சு பார்க்கல. இனிமே எப்பவும் இந்த கயல் உங்க பின்னாடி வர மாட்டா. என் காதலை கொச்சப்படுத்திட்டீங்கல்ல, என்னால என்னைக்கு இதை மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இனிமே என்னைக்கும் உங்க பின்னாடி நான் வர மாட்டேன்.
மறப்பதில்லை நெஞ்சே நெஞ்சே, ஓ நெஞ்சே நெஞ்சே, ஓ நெஞ்சில் இன்னும் நீயடா. மறப்பதில்லை நெஞ்சே நெஞ்சே, ஓ நெஞ்சே நெஞ்சே, ஓ நெஞ்சே.
ஐயோ, என்ன மன்னிச்சிடு கயல், எனக்கு வேற வழி தெரியலடி. இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னாதான் நீ என் பக்கத்துல வர மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனா மனசார சொல்லல கயல், நீ எவ்வளவு என்ன லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். உன் லவ்வை நான் தாண்டி மிஸ் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு. எனக்கு வேற வழி தெரியல கயல். உங்க அண்ணாக்கு ஒரு லைஃப் அமையாம என்னால என் லைஃப்பை பத்தி யோசிக்க முடியாது. அது மட்டும் இல்ல, நீ என் ஃப்ரெண்டோட தங்கச்சிடி. உன்னை எப்படி என்னால முடியல கயல், சாரி. சத்தியமா இந்த வார்த்தையை நான் மனசார சொல்லல கயல். என்னைக்கா இருந்தாலும் உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு ஒரு லைஃப்னு இருந்தா அது உன் கூட மட்டும்தாண்டி. என்னால முடியல கயல். உங்க அண்ணாக்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சதுக்கு அப்புறம் நானே வந்து உன்கிட்ட பேசுறேன். உன்னை கிட்ட பேசி எல்லாத்தையும் நான் புரிய வைக்கிறேன். இப்ப சொல்றேன் கயல், என்னால உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. I'm sorry Kayal, sorry, என்ன மன்னிச்சிடுடி.
மறப்பதில்லை நெஞ்சே நெஞ்சே, ஓ நெஞ்சே நெஞ்சே, ஓ நெஞ்சில் இன்னும் நீயடா, மறப்பதில்லை நெஞ்சே நெஞ்சே ஓ நெஞ்சே.
இப்பதான் கயல் புரியுது. அன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்லிட்டு உன்கிட்ட இருந்து கொஞ்ச நாள் விலகி இருந்தா போதும், நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா போதும், என் ஃப்ரெண்டுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு மட்டும்தான் நினைச்சேன். ஆனா அந்த வார்த்தை உன்னை எவ்வளவு ஹர்ட் பண்ணிருக்கோன்னு யோசிக்காம போயிட்டேன்டி. சத்தியமா மனசார அதை நான் இப்ப சொல்லலைன்னு உன்கிட்ட சொன்னாலும் நீ அதை நம்ப மாட்டேன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீ என்னை மன்னிக்கவும் மாட்டேன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு கயல். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா அன்னைக்கு சொன்னதுதான் இப்பவும் சொல்றேன். என்னால உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்கு ஒரு லைஃப்னு இருந்தா அது உன் கூட மட்டும்தான். இல்லைன்னா நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன். சாரி கயல், I'm sorry. உன்னை எப்படி சமாதானப்படுத்தணும்னு எனக்கு தெரியல. என்ன பண்ணா சமாதானம் ஆகணும் எனக்கு புரியல. Sorry D.
Okay, எப்படியோ பாயாசம் ரெடி பண்ணிட்டோம். சரி, எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் டேஸ்ட் பிடிக்குமான்னு தெரியலையே. சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட் நல்லா தான் இருக்கு. பார்க்கலாம் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. வாசனை செம்மையா இருக்கே அனிதா, சூப்பராக செஞ்சிருக்க போல. பரவாயில்ல, மேடம்க்கு சமைக்கலாம் தெரியுமா? அக்கா, உங்கள் அளவில் எனக்கு சமைக்க தெரியாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்க்கா. அப்பப்போ யூடியூப் பார்த்து டிஃப்ரெண்ட்டாக சமைச்சிருக்கேன். வீட்டில் சமைக்கிறதெல்லாம் அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்றபடி வெரைட்டியாக உங்களை மாதிரிலாம் எனக்கு சமைக்க தெரியாதுக்கா. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சமைப்பேன். அட அப்படிலாம் இல்லை அனிதா, கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கும் அந்த அளவுலாம் சமைக்க தெரியாது. அப்பப்போ மதர் கிட்ட போய் நின்று சமைக்க கற்றுருக்கேன். ஆனால் கல்யாணம் ஆகி இங்கே வந்ததுக்கப்புறம் தான் அத்தைங்க கூடயே நின்று அவங்க எப்படி எப்படிலாம் சமைக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கற்றுக்கிட்டேன். ஓ சரி சரி, எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க, போலாமா? எல்லாருக்கும் கொண்டு போய் உன் கையால் கொடு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் புகுந்த வீட்டுக்கு வந்தோடனே ஸ்வீட்டாக சமைக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்னைக்கு நீ பாயாசம் வச்சுட்ட, அதனால எல்லாருக்கும் உன் கையால் கொடு. அக்கா, நீங்கள் டேஸ்ட் பாருங்களேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. ஒரு வேளை ஏதாச்சும் கம்மியாக இருந்தாலோ அதிகமாக இருந்தாலோ ஏதாச்சும் பண்ணலாம்க்கா, கொஞ்சம் பாருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனிதா, வாசனையே நல்லா இருக்கு. நீ டேஸ்ட் பார்த்தல, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? அவ்வளோதான், இது முழுக்க முழுக்க நீ சமைச்சதா தான் இருக்கணும், சரியா? அதனால உன் கையால் கொண்டு போய் கொடு, யாருமே எந்த குறையுமே சொல்ல மாட்டாங்க, சந்தோஷமா சாப்பிடுவாங்க. எடுத்துக்கோ. அக்கா, எல்லாரும் <laughs> தாத்தா பாட்டி அத்தை மாமா எல்லாரும் இங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஆனால் அந்த பெரிய கேங் இருக்கு பாரு, இந்த பசங்க கேங்கு, அவங்க எல்லாம் வெளியே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால இவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாமளும் அங்கே வெளியவே உட்காந்து சாப்பிடலாம், நமக்கும் எடுத்துக்கலாம், சரியா? சரிங்கக்கா. ஈவினிங் ஆயிடுச்சு, எல்லாரும் சாப்பிடுவாங்க தானே? அட எல்லாம் சாப்பிடுவாங்கம்மா, வா.
என்னம்மா தங்கச்சி, நாளைக்கே வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்க? நீங்க இருக்கணும்லம்மா, மறு வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு போக வராங்க. அப்படி இருக்கப்ப நீ இருக்கணும்ல.
இல்லைண்ணா, வந்தே 3-4 நாள் ஆயிடுச்சு, அதான் யோசித்தேன்.
அட, மறு வீடு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வீட்டுக்கு போலாமா?
சரிங்கண்ணா, பார்க்கலாம். நல்லா சொல்லுங்க. நானும் காலையில இருந்து சொல்லி சொல்லி இவங்க கிட்ட சலிச்சு போச்சு. எப்படியோ அண்ணனுங்க சொன்னதுக்கு அப்புறமாச்சும் ஓகே சொல்லியிருக்காங்களே, அது வரையும் சந்தோஷம்தான். என் மருமக பாயாசம் செஞ்சு கொண்டு வந்துட்டா போலயே, நல்ல வாசனையே மணக்க மணக்க இருக்கு. இந்தாங்க அத்தை, இந்தாங்க மாமா, தாத்தா பாட்டி எடுத்துக்கோங்க எல்லாரும். அட குடுமா பேத்தி, என் பேத்தி செஞ்சது சாப்பிடாம இருப்போமா? குடுமா. வாசனையே செம்மையா இருக்குடா. தாத்தா பாட்டி, உங்க ரெண்டு பேருக்கும் சர்க்கரை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அக்கா சொன்னாங்க உங்களுக்கு சர்க்கரை கொடுக்க கூடாதுன்னு. இருந்தாலும் பாயாசத்துக்கு சர்க்கரை போடலன்னா நல்லா இருக்காதுல்ல, அதனால கொஞ்சமாக கருப்பட்டி மட்டும் இடிச்சு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன் தாத்தா.
அட என்னம்மா பேத்தி, இதையும் உன்கிட்ட சொல்லிட்டாங்களா? நான் கூட என் பேத்தி செஞ்ச பாயாசத்தை நல்லா சர்க்கரையோட போட்டிருப்பா, நல்லா ருசிச்சு ரசிச்சு சாப்பிடலான்னு நினைச்சேன். நீ என்னன்னா சர்க்கரைக்கு பதிலா அது கருப்பட்டி கொஞ்சோண்டு போட்டிருக்கேன்னு சொல்ற. ஏமா ஏமா இந்த தாத்தா பாவம் இல்ல, கொஞ்சோண்டு சர்க்கரை போட்டு தாமா.
தாத்தா, எங்களுக்கு உங்களோட ஆரோக்கியம் தான் தாத்தா முக்கியம். இப்படி தான் இருக்கணும் டாக்டர் சொன்னாங்கன்னா அப்படி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம், சரியா? என்கிட்ட நீங்கள் சொல்கிறதெல்லாம் பலிக்கவே பலிக்காது. எப்பவும் இந்த மாதிரி விஷயத்தில் அனிதா ஸ்ட்ரிக்ட்டு தான். அப்படி சொல்கிறா பேத்தி, அப்படிதான் இருக்கணும். தாத்தனை மிரட்டுறதுக்கு ஒரு பேத்தியாச்சும் இருக்கணுமே நினைச்சேன். பத்தியா, புதுசாக வந்திருக்க பேத்தி தான் கரெக்ட் இவருக்கு. அம்மாடி, பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டியாமா? இல்லை அத்தை, உங்களுக்கு தான் முதல்ல கொண்டு வந்திருக்கேன். இனிமே தான் அத்தை அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகணும். சரிங்க அத்தை, நீங்கள் குடிங்க, நான் போய் அவங்களுக்குலாம் எடுத்துகிட்டு போகிறேன். சரிம்மா, உங்களுக்கும் எடுத்துகிட்டு போங்க. அங்கேயே உட்காந்து எல்லாரும் பேசி சிரிச்சிட்டு ஜாலியாக குடிச்சிட்டு இருங்க, சரியா? சரிங்க அத்தை.
மருமகளே சூப்பரா இருக்குமா, செம்ம டேஸ்டா இருக்கு தெரியுமா? அவ்வளவு அருமையா வச்சிருக்கடா, டேஸ்ட் நல்லா இருக்கு.
Thanks மாமா.
ஆமாடா தங்கம், இன்னைக்கு கூட அப்பா பார்த்தேன். இன்னும் 2 நாள் ஆகுமாமே வண்டி வர்றதுக்கு, அதனால சீக்கிரமா வந்துரும். வந்த உடனே பாப்பா ஜாலியா அந்த வண்டியில ஓட்டிட்டு விளையாடுவாளாம். அபிக்குட்டி, அதான் அப்பா சொல்றாருல்ல, வந்துரும்டா, இப்படிலாம் அடம் பண்ணக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருக்கேன்ல. சும்மா இருங்கண்ணா, பிள்ளைகிட்ட சொன்னா அவளுக்கு என்ன தெரியும்? அண்ணா, அன்னைக்கு அன்னைக்கு சொன்னதுதான் உங்களுக்கு இன்னைக்கும் சொல்றேன். இங்க பாருங்க, எங்க பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறப்ப வேண்டாம் வேண்டான்னு வந்தீங்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. சரிடா, என்னமோ பண்ணுங்க. நீங்களாச்சு உங்க பிள்ளையாச்சு, அவ எது கேட்டாலும் வாங்கி கொடுத்து நல்லா செல்லம் கொடுக்குறீங்கன்னு என்ன அவ திட்டுறா. அதே மாதிரிதான் நீங்களும் என்னைக்காச்சும் வாங்க போறீங்க, அப்ப தெரியும் உங்களுக்கு. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
ஏய் இங்க பாருடி, நான் உனக்கு நேற்று சாக்லேட் கொடுத்தேன்ல, எனக்கு தரேன்னு சொன்னல, எங்கடி? ஓய், எவ்வளோ பெரிய சாக்லேட் கொடுத்தேன் உனக்கு. என்ன சொன்ன நானு? அப்படியே முழுசா சாப்பிடக்கூடாது, அத்தைக்கும் கொடுக்கணும்னு சொன்னல. அப்போ நீ எனக்கு கொடுக்காமே சாப்பிட்டல. போடி, உன் கூட டூ. இனிமே அத்தை உனக்கு எதுவுமே வாங்கி தர மாட்டேன்.
ஓய், சரியான ஆளுடி. எங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா நீ தரமாட்ட, உங்க அப்பாங்க உனக்கு நல்லா வாங்கி தருவாங்க, அப்படிதானே? சரியான ஆளா தான் இருக்கேன். இரு இரு, இனிமே அத்தை எனக்கு இது வேணும் அது வேணும் நீங்க கிட்ட வருவல்ல, அப்ப பாத்துக்கிறோம். எனக்கு வேணாம், அப்பா தரும்.
தங்கம், அத்தை அப்படி சொல்லக்கூடாதுடா.
சொல்லு வேணாம் சொல்லு.
அத்தை அப்படிதான் சொல்லுவாங்க, அவங்க வயசுல பெரியவங்கல்ல. அப்பா என்ன சொல்லியிருக்கேன் உனக்கு? வயசுல பெரியவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும், அடம் பிடிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. இங்க பாரு, அத்தை கிட்ட இனிமே அந்த மாதிரி பேசக்கூடாதுடா. அத்தை கிட்ட சாரி கேளுங்க.
என் செல்ல குட்டி, சாரிலாம் வேண்டாண்டி தங்கம். அத்தை உன்கிட்ட சும்மா விளையாடினேன். என் தங்க கிட்ட இப்படி விளையாடாம இருந்தா எப்படி? அத்தைக்கு எப்பவும் நீ தாண்டி செல்ல குட்டி. நீ எது பண்ணாலும் அத்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் என் செல்ல குட்டிய.
அண்ணா, நாளைக்கு அண்ணி வீட்ல இருந்து எத்தனை மணிக்கு வராங்க? அவங்க ஏதாச்சும் சொன்னாங்களா? ம், ஆமா கவின், அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசினாங்களாமா. நாளைக்கு ஒரு 10 மணிக்கு மேலே இங்க வரதா சொல்லியிருப்பாங்க போல. அப்படியா? என்னால வீட்ல இருக்க முடியாதே கார்த்தி, என்ன பண்றது? ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க. என்னாச்சுன்னா? இல்ல கார்த்தி, நாளைக்கு கண்டிப்பா ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும். ஏன்னா ஒரு சின்ன வேலை இருக்கு. கேசஸ் எதுவும் இல்ல, பட் ஹாஸ்பிட்டல் மெயின்டெனன்ஸ்க்கு ஒரு வேலை இருக்கு. லேப்ல ஒரு சின்ன ஒர்க் இருக்கு. நாளைக்கு டெக்னீஷியன்ஸை வர சொல்லியிருக்கேன். அதனால பக்கத்துல இருந்து எல்லாம் கரெக்டா கைட் பண்ணணும் கார்த்தி. அதனால கொஞ்சம் இருக்க முடியாது. அட, இதுல என்னண்ணா இருக்கு? உங்களுக்கு ஒர்க் இருக்கனால தானே இல்லாம இருக்கீங்க. இதுல யாரும் எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்கன்னா. உங்களுக்கு ஒர்க் இருந்தா நீங்க பாருங்க. ம், சரி கார்த்தி, இருந்தாலும் பாக்குறேன், ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கும் பாக்குறேன். அண்ணா, நானும் கண்டிப்பா அந்த டைம்ல இருக்க மாட்டேன். அவங்க ஈவினிங் வரையும் இருப்பாங்கல்ல, ஈவினிங் வரையும் இருப்பாங்கன்னா அதுக்குள்ள நான் வந்துருவேன். ஏன்னா நான் சொல்லிட்டு இருந்தேன்லண்ணா, ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, அதான் ஒரு மீட்டிங் விஷயமா அலைஞ்சிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தேன்ல. அந்த மீட்டிங் திருப்பியும் நாளைக்கு 10 o'clock schedule பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா அட்டன் பண்ணியே ஆகணும்ண்ணா. அதுவும் வீடியோ கால் கூட இல்லை, நேர்லேயே வர சொல்லியிருக்காங்க. 2 hours மீட்டிங்னு சொல்லியிருக்காங்கண்ணா. அதான் கொஞ்சம். <laughs> நீ போயிட்டு வாடா. ஏன்னா அதுக்காக எவ்வளோ நீ எஃபர்ட் போட்டிருக்கன்னு எங்களுக்கு தெரியும் ஆதி. அதனால அந்த மீட்டிங் கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும், சரியா? நம்ம ஸ்கூலுக்கு அதில் நிறைய பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லியிருக்கல, அதனால அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை முதல்ல பாரு. பாரா, இங்கேருந்து தான் வாசனை வருதா? நான் கூட நினைச்சேன் அண்ணி, என்னடா பாயாசம் வாசனை மாதிரி வருதே, ஆனா நம்ம வீட்டில் செய்ய மாட்டாங்களேன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டாக கொண்டு வந்திருக்கீங்களே, கொடுங்க கொடுங்க.
இந்தாங்க, எடுத்துக்கோங்க எல்லாரும்.
ஏன் ரெண்டு பேர் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க. ஆமா அண்ணி, உட்காருங்க. செம்ம டேஸ்ட் அண்ணி. அனு அண்ணி, இன்னைக்கு அடி பொலி. ஆமா அண்ணி, இன்னைக்கு சூப்பரா இருக்கே. எப்பயும் நீங்க செய்யற மாதிரி இல்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, ஆனா செம்மையா இருக்கு.
அது வந்து காட்டி இன்னைக்கு நான் செய்யலையே, உங்க பொண்டாட்டி தான் செஞ்சிருக்காங்க. அப்போ டேஸ்டா தானே இருக்கும்.
என்ன அனிதாவா?
ஆமா கார்த்தி, உங்க பொண்டாட்டி தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் பாயாசம் செஞ்சாங்க. ஸோ அவங்க சமைச்சதை தான் இப்போ எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
அப்படியா அனிதாமா, சூப்பரா இருக்குமா, டேஸ்ட் நல்லா இருக்கு.
Thanks மாமா.
ஆனா ஒண்ணு நீ எங்க அண்ணா சொன்னது 100% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு போலயே. ஆமா ஆமா கவின், அண்ணா சொன்னது கரெக்ட் தான்.
என்ன சொல்றீங்க? அண்ணாவா என்ன சொன்னாரு?
அது ஒன்றும் இல்ல, நீ ஒரு நாள் உங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்தாருல்ல, அதுக்கப்புறம் எங்க கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ உங்க சமையல் சூப்பரா இருக்கு, நீங்க செஞ்ச சாப்பாடு செம்மையா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு. நாங்க கூட ஆன்ட்டி தான் சமைச்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்பவே அவர் உங்களை விட்டு கொடுக்கல தெரியுமா? இல்ல இல்ல அனிதாக்கு நல்லா சமைக்க தெரியும், அதனால பின்னாடி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லடா, அனிதா சூப்பரா சமைச்சு போடுவாங்கன்னு சொன்னாரு. இப்போ நீங்க செஞ்ச பாயாசத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அண்ணி, நீங்க சூப்பரா தான் சமைக்கிறீங்க போல.
இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல் இடையில் நின்றாயே, இது நியாயமா? பிபி ஏறி போச்சு இளரத்தம், நெஞ்சில் கார்கில் போல ஒரு யுத்தம்.
அதானே பார்த்தேன். ஏண்டி இவ்வளோ நேரம் நீ இருந்ததே என் தங்கப்புள்ள அதிசயம் தான். அம்மாவை பார்த்தோன்னே அம்மா கிட்ட போகாம இருப்பியா? சரி போ.
சரி சரி வா, மெதுவா வா.
பாடுறா, அம்மா நீ அழுந்த உடனே போய் அனு அம்மா கிட்ட தான் உட்காருவேன்னு பார்த்தேன், போய் அனிதா அம்மா மேல உட்காந்துட்டேன்.
அது ஒன்றும் இல்லாடி, அவங்க வரத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும் அவ என்கிட்ட வரமாட்டான்னு. ஏன்னா காலையில இருந்து இவ அனிதா கிட்டே தான் இருக்கா.
பரவாயில்லையே, நல்லா செட் ஆயிட்டா போல. அதானே அம்மான்னு கூப்பிடுற அளவு செட் ஆயிருக்காளே.
என் அபிக்குட்டிக்கு இந்த அனிதா அம்மாவை ரொம்ப பிடிக்கும் தானேடா தங்கம்? பரவாயில்லையடா தங்கம், உனக்கு அனிதா அம்மாவை பிடிச்சிருக்கா? அப்போ இனிமே அனிதா அம்மா கிட்ட தானே இருப்பேன். அதானே பார்த்தேன், விளையாடுறதுக்கு மட்டும் இந்த அத்தையை விட மாட்டேன். ஏண்டி உன் பின்னாடியே குடுகுடுன்னு ஓடுறதுக்கு நான் மட்டும்தான் கிடைச்சேன் அப்படிதானே? அப்புறம் சின்ன வயசுல இருந்து நீ தானே பழக்கி வச்சிருக்க, அப்போ உன் கூடயே தான் சுத்துவா. பாரா அதிசயமா இருக்கே, ஆளாம் கேக்குற, உன்னை கஷ்டப்பட்டு ஊட்டினா கூட சாப்பிட மாட்டேன். ஏண்டி ஸ்வீட்டுன்னு தெரிஞ்சிருச்சு, அதானே உடனே வாயை திறக்கிற நீ. சும்மா இருங்கக்கா, அபிச்சலத்துக்கு அம்மா ஊட்டி விடுறேன், சரியா? சாப்பிடலாமா?
அனிதா, அப்புறம் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா. நாளைக்கு அம்மாலாம் வீட்டுக்கு வரப்ப நான் இருக்க மாட்டேன். ஏன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் ஒரு சின்ன லேப்ல டெக்னீஷியன் ஒர்க் இருக்கு. அதனால அதுக்கு எல்லாரும் நாளைக்கு வராங்கம்மா, கூட இருந்து கைட் பண்ணணும். என்னால் இருக்க முடியாது, அம்மாவை எதுவும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம்னு சொல்லுமா. கண்டிப்பாக இன்னொரு நாள் நான் வந்தாங்கன்னா பார்க்குறேன், சரியா? ஆமா அண்ணி, எனக்கும் ஸ்கூலில் ஒரு சின்ன மீட்டிங் இருக்கு. கரெக்டாக 10 to 12 align பண்ணியிருக்காங்க அண்ணி. நான் கண்டிப்பாக அங்கே இருக்கணும்.
ஈவினிங்லாம் போற மாதிரி இருந்தா அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துருவேன் அண்ணி. தப்பா நினைச்சுக்காதீங்க அண்ணி.
அட, இதுலலாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் போயிட்டு வாங்க. வேலை தான் முக்கியம். அது ஹாஸ்பிட்டலில் இருக்கீங்கன்னா அது லேப்லாம் ரொம்ப முக்கியம்ல. அதே மாதிரி ஸ்கூலுக்கும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங்னா அட்டன் பண்ணி தானே ஆகணும். நீங்கள் போயிட்டு வாங்க மாமா, ஒன்றும் இல்லை. அம்மா எதுவுமே நினைக்க மாட்டாங்க. நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன்.
Thanks அண்ணி.
அட, இதில் என்ன இருக்கு? நான் எதுவுமே தப்பாக நினைக்கல. ஆ.